உங்க பெயர் ஹெச் என்ற எழுத்துல தொடங்குதா? உங்க லட்சியம் எப்போதுமே இமயத்தின் சிகரம்தான். நீங்க எந்த துறையில இருந்தாலும் அதுல முதல் இடத்துக்கு வரணும்னு ரொம்பவே கடுமையா உழைப்பீங்க. பிறவியிலேயே உங்களுக்குள்ள ஒரு தலைமை பண்பு ஒளிந்திருக்கும். மனிதர்களுக்குள்ள 1000 உணர்வுகள் புயல் போல அடித்தாலும் அதுல துளி கூட வெளியே காட்டிக்காம ஒரு பாறை போல எப்பவுமே உறுதியாகவும் தைரியமாகவும் இருப்பீங்க. உங்க பெயர் பி என்ற எழுத்துல தொடங்குதா? உங்க மனசு கங்கையின் நீரை போல கள்ளம் கபடம் இல்லாதது, மிகவும் தூய்மையானது. நீங்க மென்மையானவர்கள், பாசத்துக்கு எப்பவுமே ஏங்குபவர்கள். சமாதானத்தை விரும்பும் உங்க வழி எப்போதுமே அன்பின் வழிதான். குடும்பம் தான் உங்க உலகம். உங்களை நம்பி சொல்லும் ஒரு ரகசியத்தை உங்க உயிர் உள்ள வர எப்பவுமே பத்திரமாவே வச்சுப்பீங்க. உங்க பெயர் யூ என்ற எழுத்துல தொடங்குதா? நீங்க பூர்வ ஜென்மத்திலேயே புண்ணியம் செஞ்சவங்க. அதனாலதான் இயற்கையிலேயே அதிர்ஷ்டசாலிகள். நீங்க எதிர்பார்க்காத உதவிகள் கூட சரியான நேரத்துல உங்களை தேடி வரும். உங்களை சுத்தி எப்போதுமே ஒரு நேர்மையான ஈர்ப்பு வட்டம் இருந்து கொண்டே இருக்கும். புது புது விஷயங்களை கத்துக்கொள்வதுல உங்களுக்கு ரொம்பவே ஆர்வம் அதிகமா இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையால நீங்க தொட்ட காரியம் எல்லாமே நிச்சயமா ஜெயமாகும்.